அது கூட கூலியை வழங்குகின்றான். அதை செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹ் தஆலா எத்தனை கூலிகளை வழங்குகின்றான்? 10ல இருந்து 10ல இருந்து 700 மடங்கு வரை அல்லாஹ் தாலா ஒரு எண்ணம் வச்சுட்டு ஒரு அமலை செய்யறேன்னு அதுக்கப்புறம் அதை செய்து முடிக்கும் போது அல்லாஹ் தாலா அத்தனை கூலிகளை வழங்குகின்றான். சரிங்களா? ஒண்ணு. அடுத்ததா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மரண நேரத்தில் இருக்கும்போது பார்க்க வந்த அந்த சஹாபியார் சொல்லாது, வேற யாரு? வேற யாரும் இல்லையா? வேற யாரும் இல்லையா? அவங்க கைட்டு இப்னு அப்பாஸ், அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. சரி, ரைட்டு. அடுத்தது நேற்று கேட்ட கேள்வி ஒண்ணு என்னன்னா, அல்லாஹ்வுடைய தூதரை தாயுடைய மரணத்திற்கு பிறகு யார் பொறுப்பெடுத்தா அப்படின்னு கேட்டோம். யார் பதில் என்ன சொல்லியிருந்தாங்க? அப்துல் முத்தலிப். அப்துல் முத்தலிப் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு யார் பொறுப்பெடுத்தா? அபுதாலிப். நேற்று என்ன சொன்னியோ? அபுதாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. சரிங்களா? சரி, அடுத்தது அல்லாஹ்வுடைய தூதருக்கு அந்த சமுதாயம் கொடுத்திருந்த பட்டங்கள் என்ன? அரபில 1 2. வேற இல்ல, அவன் முதலே தூக்கிட்டான். சொல்லு சொல்லு அஸ்கரு. அரபில என்ன பட்டங்கள் கொடுத்திருந்தாங்க? அல் அமீன் அஸ்ஸாதிக், நம்பிக்கைக்குரியவர், உண்மையாளர். எப்ப கொடுத்திருந்தாங்க? நபித்துவம்லாம் அடைஞ்சி நபின்ற பட்டம் பெறுவதற்கெல்லாம் முன்னாடியே அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மக்களுக்கு மத்தியில பெற்றிருந்த பேர் என்ன? குர்ஆனும் ஹதீஸும் அவர்களை பக்குவப்படுத்துவதற்கு முன்னாடி அல்லாஹ்வுடைய தூதர் பெற்றிருந்த பேர் அந்த மக்களுக்கு மத்தியில நம்பிக்கையானவர், உண்மையானவர் என்ற பெயர்களை அல்லாஹ்வுடைய தூதர் பெற்றிருந்தாங்க. சரிங்களா? இந்த ரெண்டு கேள்வி. யாருடைய மரணத்திற்கு அல்லாஹ்வுடைய அர்ஷ் நடுங்கியது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க? அவன் ஆதி முதலே தூக்குனாப்புல. சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு. ஏன் அப்படின்னா மிக மோசமான முறையில தாக்கப்பட்டு ஷஹீதானவங்க தான் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்கள் உடல் அந்த பள்ளியுடைய ஓரத்துல எடுத்துக்கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்கு. அவர்கள் உடலிலிருந்து ரத்தம் வடிந்து இந்த பள்ளி வாயிலை தாண்டி வெளியே வருது. உடல்ல ரத்தம் வெளியே, ஒரு இடத்துல கடுமையான காயம், அம்பால தாக்கப்பட்டு அந்த இடத்துல இருந்து ரத்தம் உடம்புல இருந்து ஃபுல்லா வடிஞ்சு பள்ளியை தாண்டி வெளியே வந்துகிட்டு இருக்கு. அந்த அளவிற்கு அவர்கள் கஷ்டப்பட்டார்கள். அதனாலதான் அல்லாஹ்வுடைய அர்ஷ் நடுங்கியது என்று அவர்களுடைய அந்த ஷஹீதுக்கு சொல்லப்படுது. சரிங்களா? சரி, அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்துல ஒரு சஹாபிக்கு அல்லாஹ்வுடைய தூதர் இளம் வயது, இந்த டீனேஜ்னு சொல்ற அந்த வயசுலயே அல்லாஹ்வுடைய தூதர் படை தளபதியா ஆக்குனாங்க ஒரு சஹாபிய. இர்ஃபா எதை லா தக்குல் இல்ல வேற இல்லையா? ஆனா அவங்க போருக்கு போகல. அல்லாஹ்வுடைய தூதருடைய கடைசி காலகட்டம் அது. அந்த போருக்கு அவங்க போகல. அதுக்கப்புறம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஆட்சிக்கு வந்து அந்த போரை அதே நபரை கொண்டு படைத்தளபதியாக கொண்டு நடத்தி முடிச்சாங்க. யார் அந்த மனிதர்? சத்தமா? ஆ ஆ கைத்துக்குள்ளே நீங்க முன்னாடி. உசாமா இப்னு ஜெயித், ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு யாரு? அவங்களுடைய பிள்ளை, அல்லாஹ்வுடைய தூதருடைய வளர்ப்பு மகனுடைய பிள்ளை தான் உசாமா இப்னு ஜெயித். அவங்களதான் ஒரு 17 18 இந்த வயசுலேயே அல்லாஹ்வுடைய தூதர் படை தளபதி ஆக்குறாங்க. அந்த அளவிற்கு 18 வயசுலேயே அவர்கள் அந்த தகுதியை அடைகிறாங்க. புரியுதா? அந்த அளவுக்கு அவங்க சிறப்படையா இருந்தாங்க. முடிஞ்சிச்சுல. பிரைஸ் நேற்று சரியான பதில் சொல்லவர்களுக்கு பரிசு வழங்கப்படும் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கறதுக்கு கேசிடி தலைவர் மன்சூர் காக்கா, மன்சூர் மாமா அவங்க. ஃபர்ஸ்ட் யார்?
ரெண்டாவது ஆதில்.
முதல் பரிசு ஆதில் இப்னு லத்தீஃப். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா, பரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்ததா மிக்தாத். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஃபழ்ல்.
ஜஸாக்குல்லாஹ் ஹைரா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஐயா. ஜஸாக்குல்லாஹ் ஹைரா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இந்த பரிசுகளை வழங்கிய அல்தால் பிரியாணி, ஸ்நாக்ஸ் ஃபேக்டரி, பைருஹா, அல் ஆஃபியா, டிஎஃப்சி, ட்ரை ஃப்ரெஷ் போன்ற அந்த ஸ்பான்சர் செய்தவர்களுக்கும் அல்லாஹ் தாலா அவர்களுடைய பொருளாதாரத்திலும் வியாபாரத்திலும் அல்லாஹ் தாலா பரக்கத் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.